பாருங்க, கருப்பரிசி சாதங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்புக்கு சாதம் வச்சாச்சு. மேலே இந்த குழம்பை ஊற்றி நல்லா சாப்பிட வேண்டியதான். சூப்பராக இருக்கும். வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நல்லா அருமையாக இருக்குது, பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுதா? இந்த பொருமாவுக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் பூண்டு இடித்து வச்சுக்கணுங்க. அதுதான் இதுக்கு டேஸ்ட்டே கொடுக்கும். இதெல்லாம் இப்போ நம்ம ஒன்று ஒன்றா வறுத்து எடுத்துக்கலாம். மல்லியை வறுத்துக்கலாம். இது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம வேறு இடத்துல மாற்றிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சோம்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். வறுபட்டுருச்சு, இதையும் எடுத்து மாற்றிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஜீரகம், இதுவும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு, இதையும் எடுத்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் எடுத்துக்கோங்க. இந்த அடுப்பை சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க, இல்லைன்னா நெடி ஏறும். பச்சரிசி இது வந்து அதே யாரும் வீட்டில் வைக்க மாட்டாங்க, கோயிலில் வச்சு கொடுப்பாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா தக்காளியெல்லாம் தேவைப்படாது. அதிகமாக நம்ம தாளிக்க போகிறதும் கிடையாது. இந்த குழம்பு செய்கிறது ரொம்ப ஈஸி. இது வறுத்து எடுக்கிற வறுத்து எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு செய்கிறது ரொம்ப ஈஸி தான். இப்போ இதை நம்ம எடுத்து ஆற வச்சு மிக்சியில் நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம்.
நம்மளுக்கு தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சிக்கனில் தான் செய்ய போகிறேன். இதே மெட் ம மெத்தடில் நீங்கள் மட்டன்லேயும் செய்யலாம். மட்டன்னா குக்கரில் ஒரு நாலு விசில் அஞ்சு விசில் வேக விட்டு எடுத்து நீங்கள் அப்புறம் செய்யுங்க. இதை நான் சிக்கனுங்கிறதுனால நேராக அப்படியே செய்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இது கூட சேர்த்துக்கலாம். அதை இதில் கொட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, மசாலா ரெடி. பாருங்க, நல்லா வாசமாக இருக்குது மசாலா. இது கூடவே தேங்காய் தேங்காய் அரைக்கக்கூடாதுங்க, துருவி தான் வச்சுக்கணும். துருவி வச்சுருக்கேன். தேங்காவை அரைக்க வேண்டாம், துருவி மட்டும் வச்சுக்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேங்க. பூண்டு இஞ்சி பூண்டு இஞ்சியெல்லாம் நம்ம இதுக்குள்ளே நச்சு வச்சுக்கலாம். இதுக்குள்ளே நச்சு நசுக்கிட்டு சேர்த்துக்கலாம். கறி வேக போடும்போதே இந்த இஞ்சியும் தட்டி சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புல கறியோடு சேர்த்துக்கலாம். அடுத்தது பூண்டையும் நசுக்கிக்கலாம். வெங்காயத்தையும் இந்த மாதிரி நசுக்கிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி நசுக்கிறதுக்கு இல்லைன்னா நீங்கள் ஒரு தாளில் வச்சு கூட நசுக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா சிக்கன் வெந்துருச்சு. இப்போ நம்ம மசாலாலாம் சே மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச மசாலா, மஞ்சத்தூள் சேர்த்தாச்சுங்க. இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம மஞ்சள் அரைக்கலை இல்லையா, அதனால் நான் தூளாக சேர்த்துருக்கேன். நல்லா கொதிச்சது பிறகு நம்ம பச்சரிசி மாவை சேர்த்துக்கலாம். துருவன தேங்காய் பூ, அரிசி மாவு. அரிசி மாவை லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு கிண்டுங்க, இல்லைன்னா கட்டி பிடிச்சிரும். தேவையான அளவு உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்த்தது பிறகு நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா நம்மளுக்கு அடி பிடிச்சிரும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. சிம்லேயே வச்சு நல்லா கொதிக்க வைங்க. குழம்பு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்பா பார்த்திங்கன்னா நான் இதுக்கு கருப்பரிசி சாதம் செஞ்சுருக்கேன், செமையாக இருக்கும். அது குக்கரில் தாங்க வச்சுருக்கேன். அது ஏன்னா சாதாரணமாக அது வேகாது. இது என்றைக்கோ ஒரு நாள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம அடிக்கடி இது மாதிரி செய்ய முடியாது. நம்மளுக்கு அது தோணவும் தோணாது. என்றைக்கோ ஒரு நாள் ஞாபகம் வந்துருச்சுன்னா இந்த மாதிரி செய்யலாம். நீங்களும் இந்த மாதிரி பொறுமா சிக்கன் பொருமா செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எப்பயுமே செ செய்கிற மசால் தான், நம்ம வறுத்துட்டு செய்கிறோம், கூட அரிசி மாவு சேர்க்குறோம், அவ்வளோதான். தாளிப்பு கிடையாது. கோயிலெல்லாம் இப்படி தான் செஞ்சு கொடுப்பாங்க. எங்கள் ஊர் கோயிலெல்லாம் பார்த்திங்கன்னா மட்டன்லாம் செய்வாங்க. நான் இன்றைக்கி சிக்கனில் செஞ்சுருக்கேன். இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு மட்டனில் செஞ்சு காட்டுறேன். அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய்.